Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தக்காளி சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், கொஞ்சம் வர மிளகா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கணும். நான் ஒரு சேமியா தான் எடுத்திருக்கேன், அதுக்கு அந்த ஒரு தக்காளி போதும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் லைட்டாக மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை நல்லா தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு நல்லா வதக்கிட்டு அந்த தக்காளியை நல்லா மசிக்கிறதுக்காக அதை நல்லா கொஞ்சம் கொத்தி விட்டுட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கணும். தேவையான அளவு சேர்த்துனா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துனா அது களி ஃப்ளேமில் வந்துடும். ஸோ நம்மளுக்கு நல்லா வேணும்னா லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் அந்த சேமியாவை போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இவ்வளோதாங்க சிம்பிள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.